நான் உங்களுடைய ஜாதகத்தினுடைய பாவ கட்டத்தினுடைய முக்கியமான விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன், கவனிச்சுக்கோங்க. நீங்க சிம்ம லக்கண ஜாதகன், மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், சரிங்களா? உங்க ஜாதகத்துல முக்கியமான விஷயங்களை வந்து பாக்குறதுக்கு இந்த கோச்சாரத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை முதல்ல பார்த்துக்குவோம். உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் பாவத்துல ராசிப்படி பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவத்துல கடந்த ரெண்டு வருஷமா சனி சஞ்சாரம் பண்ணியிருக்காரு. ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்குவோம். இந்த இடத்துல பனிரெண்டாம் வீட்டு சனி அப்படிங்கிற பலன், விரைய சனி, ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்குங்கிற அந்த ஒரு பொது பலன் நீங்க அதிகமா நம்பியிருப்பீங்க. அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துதான் பலாபலங்கள் எல்லாம் பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. இப்போ விரைய சனி காலகட்டம், நிறைய செலவுகள், அலைச்சல்கள் எல்லாமே இதுல இருக்குங்கிற பலனை ரெண்டு வருஷமா நீங்க அனுபவிச்சிருப்பீங்கன்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனால் அது மட்டும்தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. உங்களுக்கு நீங்க சிம்ம லக்கணத்துல பிறந்ததுனால ஏழாம் பாவம், இந்த ஏழாம் பாவத்தினுடைய மைய புள்ளி கும்பத்துல இருபது டிகிரியில இருக்கு. இப்ப இந்த இடத்த கோச்சாரத்துல சனி கடந்த ரெண்டு வருஷமா கடந்து வந்திருக்காரு. மிக நெருக்கமாக கடந்த ஒன்றை வருட காலகட்டம் இதை கடந்து வந்திருப்பாரு. கும்பராசியிலோட சனி இதை கடந்து போயிருக்காரு. அப்ப உங்களுக்கு என்ன பலன் கொடுத்திருப்பாருன்னா, ராசிப்படி உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டுல சனி வந்திருக்கு, ஏழரை சனி ஆரம்பிச்சுங்கிற ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் தான் ஆழமா உங்களுக்கு பாதிச்சிருக்கும், பதிஞ்சிருக்கும். அதை தான் நம்பிட்டு இருப்பீங்க. ஆனா அவர் அதை மட்டும் செய்யல. லக்னத்துக்கு ஏழாம் பாவ அதிபதி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏழாம் பாவத்துக்கு அதிபதி உங்களுடைய வாழ்க்கை துணை, நெருங்கிய நண்பர்கள், திருமணம் உள்ளிட்ட விஷயங்கள், சமூகத்துல இந்த உலகத்துல சமூகத்துல நீங்க என்ன மாதிரி மதிப்பு மரியாதை அடைய போறீங்கன்னு சொல்றதெல்லாம் ஏழாம் பாவம் தான். உங்களுடைய சமூக தொடர்பு, உங்களுடைய நெருங்கிய நட்பு, நீங்க திருமணம் செய்யக்கூடிய நபர், திருமணம் செய்த நபர், திருமணம் ஆயிருந்தா உங்களுடைய மனைவி, திருமணத்துக்காக நீங்க காத்துட்டு இருக்க ஒரு நிலைமையில இருந்தீங்கன்னா உங்களுடைய திருமண முயற்சி, இது எல்லாத்துலயும் இந்த சனி பகவான் என்ன பண்ணிப்பாருன்னா, ஏழரை சனியுடைய பொது பலனை எல்லாரும் பார்த்திருப்போம். ஆனா சிறப்பு பலன், உண்மையான பலன் லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி ஏழுலயே இருந்திருக்காரு. இப்ப என்ன நடந்திருக்கும்னு தெரியுமா? இந்த ரெண்டரை வருஷத்துல உங்க கூட இருந்தவங்களா, உங்க கூட நெருக்கமாக இருந்தவர்கள், நீங்க திருமணம் ஆயிருந்த நபரா இருந்தா உங்க மனைவிக்கு அதிகமான முன்னேற்றம், மாற்றம், மனைவியின் மூலமாக நீங்க அவமானப்படுறது அப்படிங்கிற விஷயங்கள் நடந்திருக்கும். திருமணம் ஆகலைன்னா, திருமணத்துக்கான முயற்சிகளை ஈடுபட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு திருமண முயற்சிகள்ல கடுமையான பாதிப்புகள், பிரச்சனைகள் வந்திருக்கும். அதே நேரத்துல ஏழாம் வீட்டு அதிபதி வலிமையாக ஏழே ஆட்சியா இருந்த காரணத்தினால உங்களுக்கு திருமண விஷயமாக ஒரு தெளிவான ஒரு பலன் நடந்திருக்கும். திருமண முயற்சி நடந்திருக்கணும், இல்ல திருமண முயற்சினால பாதிக்கப்பட்டிருக்கணும். திருமணம் ஆயிருந்தா மனைவிக்கு மனைவியினுடைய ஆளுமை அதிகமா இருந்திருக்கணும். இன்னொரு விஷயம் சொல்றேன், உங்க கூட நெருக்கமாக அறிமுகமான நபர்கள் எல்லாமே வாழ்க்கையில உங்க கூட தொடர்புல வந்ததுனால, உங்களுடைய வழிகாட்டுறதுனாலயோ உங்க கூட இருந்ததுனாலயோ பயணித்தனாலேயோ அவர்களுக்கு ஒரு உயர்வு ஏற்பட்டிருக்க வேண்டும். அதனால நீங்க ஏணியா இருந்து ஏமாற்றப்பட்ட சூழ்நிலைகள் இருந்திருக்கும். எப்பவும் லக்னத்துக்கு ஏழுல சனி வர்றது அப்படிங்கிறது, அதுவும் ஆட்சி பெற்று வந்திருக்குங்கிறது, உங்களை விடவும் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உயர்வு உங்களை கடுமையாக ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள கொண்டு போயிருக்கணும். நான் சொன்ன விஷயங்கள் அதெல்லாம் அவுட்லைன்ல சொல்லியிருக்கேன். இப்ப கடந்த ஒன்றரை வருடத்துல கும்பத்துல இருந்த சனினால உங்களுடைய ஏழாம் பாவத்துக்கு என்ன நடந்திருக்குங்கிற நான் சொல்ற அந்த ரெண்டு விஷயத்துல எது உங்களுக்கு நடந்திருக்கு? முதல் திருமணம் உங்களுக்கு ஆயிருச்சுங்களா?
ஆ, திருமணம் ஆயிடுச்சுங்க ஐயா.
ஓகே, அப்பனா உங்களுடைய மனைவி நிலை உயர்ந்திருக்க வேண்டும். உங்க மனைவிக்கும் உங்களுக்கும் இடையில பிரச்சனைகள் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டுல எது நடந்திருக்கு?
ஆ, இது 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 ரெண்டுமே நடந்திருக்குங்க ஐயா.
ரெண்டுமே நடந்திருக்கு. என்ன மாதிரி ஏதாவது சொல்ல முடியுங்களா? வெளியில சொல்ல முடியுமா? சொல்லலாம்,
கோர்ட்டு அது இருக்கு, வெளியில சொல்ல முடியல அந்த மாதிரி.
விட்டுறலாம் விட்டுறலாம். அப்ப நமக்கு பார்க்கக்கூடிய விஷயங்கள், நாம கேட்கிற விஷயங்கள், நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம்னா, நமக்கு வந்து ஏழரை சனி நடக்கும்போது வாழ்க்கையில கஷ்டம் வருங்கிற அவுட்லைனுக்குள்ள எல்லா கஷ்டத்தையும் பொட்டலம் போட்டு நம்ம வச்சிடலாம். எந்த விஷயத்துல அதிகம் அந்த சனி நம்மளை பாதிக்குங்கிறதுக்கான கேள்வி பாவக ரீதியாக உங்க லக்னத்தின் அடிப்படையில சனி இப்ப எங்க போயிருக்காரோ அதுலதான் அவர் அந்த ஏழரை சனிக்கான பலனை சூட்சுமமாக முழுமையாக வெளிப்படுத்தி இருப்பார். இதை அவங்களால ஏத்துக்க முடியுங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு சார், உங்க ப்ரெடிக்ஷன் கரெக்டு தான். இப்போ நீங்கள் சொன்ன விஷயம், நீங்கள் சொன்ன ப்ராப்ளத்தில் நான் வெளியில சொல்ல முடியாத ப்ராப்ளத்துலேயும் நான் இப்போ இருக்கிறேன், கரெக்டாக இருக்கிறேன் நான்.
அதாவது என்ன பண்ணா, உங்களுக்கு பவர், உங்களுக்கு சக்தி இல்லாம போய் உங்களுக்கு எதிர இருக்கக்கூடிய நபர் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு முழு பலமும் அதிகமாகி அவர்களுடைய ஆளுமை உங்களை கீழே தள்ளி விடும். இதுதான் இந்த இதுக்கு பலன்.
கரெக்டு சார், உண்மைதான், கரெக்டு.
இப்ப அது நடந்திருக்குன்னு நீங்க வந்து அனுபவ ரீதியா உணர்ந்திருக்கீங்க. அப்ப நம்ம எல்லாரும் நினைச்சது ஏழரை சனி தான் பாதிச்சிருச்சுன்னு ஒரே பலனை புடிச்சிருப்போம். ஆனா ஏழரை சனி என்ன செஞ்சது, எதை மையமாக வைத்து அந்த ஏழரை சனியின் பாதிப்பு நடந்துச்சுங்கிறத பாவ கட்டத்துல சனி எங்க இருக்காரோ அதை மையமாக வைத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் செஞ்சிருவாரு, செய்திருப்பாரு. இப்போ இன்னொரு விஷயத்த நீங்க கவனிக்கணும். உங்க ஜாதகத்துல இது மட்டும் போட்டி போடல, உங்களுடைய லக்னத்துல இருந்து எட்டாம் பாவத்தினுடைய மையப்புள்ளி இருபது டிகிரியில இருக்கு. அதாவது உங்களுக்கு மீன ராசியில இருபது டிகிரியில லக்னத்துக்கு எட்டாம் பாவம் இருக்குது. அதை நான் அவருக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். உங்களுடைய எட்டாம் பாவம் லக்ன ரீதியாக மீன ராசியில முன்னூத்தி ஐம்பது டிகிரியில வந்து இருக்குதுங்க. இருபது டிகிரியில இருக்கு எட்டாம் பாவம். கடந்த ஒன்றை வருட காலகட்டம் இப்ப போச்சா ராகு கேது பயிற்சி இப்ப அடுத்தால வரப்போகுது. இந்த ராகு உங்களுக்கு எட்டாம் பாவத்துல நுழைஞ்சிட்டாரு.
ராகு கேது கடந்த வருஷம் நடக்கும்போது அவர் எப்ப அந்த மீனத ராசியில இருக்கக்கூடிய இருபது டிகிரியை கிராஸ் பண்ணி இப்ப வந்துட்டாரு.
சரிங்கய்யா.
ராகு இப்ப இருக்கிறது கும்பத்தை நோக்கி வந்துட்டு இருக்காரு, வேகமா கீழே இறங்கிட்டு இருக்காரு. இப்ப என்ன பண்ணிருக்காருன்னா, ஒரு அசுப கிரகம், அதுவும் ராகுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷ கிரகம், உங்களை என்ன பண்ணிருப்பாருன்னா மிக கொடிய துன்பம், அவமானம். எட்டாம் இடம் நம்ம வெளியில சொல்ல முடியாத அவமானத்தை, அசிங்கத்தை முடிக்கிற விஷயம். அந்த இடத்த கோச்சாரத்துல ராகு உங்க லக்ன பாவத்துக்கு எட்டாம் பாவத்தை கிராஸ் பண்ணி வந்திருக்காரு. அப்ப உங்களுக்கு ரெண்டு பிரச்சனை இருந்திருக்கு. சனியுடைய பெயர்ச்சி பலன் ஒரு பக்கம், லக்ன பாவத்துக்கு ஏழுல போய் உட்கார்ந்து பிரச்சனை பண்ணிருக்கு. ராகுவும் என்ன பண்ணிருக்காருன்னா அங்கிருந்து எட்டாம் பாவத்தை கடந்து வந்திருக்காரு. அப்ப எட்டாம் பாவம்னு சொன்னா கிட்டத்தட்ட ராகு அங்க வர்றது ஒரு மனுஷனை தற்கொலை எண்ணத்தை தூண்டி சூசைட் பண்ற அளவுக்கு கொண்டு விட்டுரும். ஏன்டா அந்த உலகத்துல இருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு கொடிய துன்பத்தை, வெளியில சொல்ல முடியாத பிரச்சனையை கொண்டு கொடுத்துரும். இதுவும் சேர்ந்துதான் உங்களை பாதிச்சிருக்கு. சரிங்களா? நம்ம இதை மட்டும் ஏழரை சனி மட்டும் மொத்த பழியையும் தூக்கி ஏழரை சனி தான் எல்லாத்துக்கும் காரணம் நினைச்சிட்டு இருப்போம்.
கரெக்டு.
கிடையாது, வேற வேற காரணங்கள் இங்க இருக்கிறது. ராகுவும் சேர்ந்துதான் அதை பண்ணியிருக்காரு. சரிங்களா? இப்ப ராகு என்ன பண்ண போறாருன்னா கீழே இறங்கி வரப்போறாரு.
கரெக்டுங்க.
எங்க? கும்பராசிக்கு வரப்போறாரு. கும்பராசியில இருபது டிகிரி அவர் கிராஸ் பண்ணும்போது ஏழாம் பாவக ரீதியாக அவர் என்ன பண்ணுவாரு? ஒரு பாம்பு வந்து உங்களுக்கு நேரா உட்கார்ந்து படம் எடுத்து நின்னா எப்படி இருக்கும்? அதுவும் சாதாரண பாம்பு கிடையாது, பெரிய ராஜநாகம் வந்து உங்களுக்கு நேரம் நின்று படம் எடுத்து ஆடும்போது அந்த பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்துக்கோ. அப்ப இந்த பிரச்சனையை நம்ம வந்து இப்ப பிரச்சனை தெரிஞ்சிருச்சு, இதை எப்படி சரி பண்றது? பிரச்சனையை மட்டும் சொன்னா ஜோதிடம் வந்து நமக்கு ஓகே, வரக்கூடிய ஒரு பெரிய பாம்பு வெடிக்கும் போது பிரச்சனை வருது, பாம்பு வருது, சரி பாம்பை இப்ப சரி பண்றதுக்கு என்ன வழி? அப்ப அதையும் நம்ம கண்டுபிடிச்சு இந்த பாவ கட்டத்தின் மூலமாக ஒருத்தருக்கு சொல்லணும். சொல்லிட்டா வரக்கூடிய பிரச்சனையை பெருசா இது பண்ணாம அதை எப்படி என்ன கொடுத்தா சமாதானமாகுமோ அதை கொடுத்து சமாதானப்படுத்துற வழியையும் ஜோதிடத்தினால நம்ம சொல்ல முடியும். சரிங்களா?
சரிங்க. ஆனா நீங்க சொல்றது உண்மை.
சரி,
அதே மனநிலைமை தான் நானும் இப்போ இருக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணிட்டீங்க.
கவலைப்படாதீங்க. பிரச்சனையை மட்டும் சொல்றது ஜோதிடம் கிடையாது. பிரச்சனையை வரக்கூடிய முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒண்ணு நமக்கு ஒரு ஆபத்து வருது, அதை விட்டு விலகி போகணும், இல்ல அதை எதிர்த்து நின்று சமாளிக்கணும். இது ரெண்டு விஷயம் தான் எல்லா மனிதனுக்கும் பொதுவான விதி. உங்களை நோக்கி ஒரு பிரச்சனை வருதுன்னா, ஒண்ணு உங்களை நோக்கி ஒரு பாம்பு வருதுன்னு தெரிஞ்சிருச்சு, உங்களால ஓட முடியாது, நின்னு அதை எதிர்க்கணும், கையில இருக்கிற எதையாவது ஒண்ணு தூக்கி போட்டு அதை அடிக்கணும், இல்ல அதை விட்டு விலகி ஓடணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு செய்யணும். எது செய்யணுங்கிறத, எது செஞ்சா சரியா வரும், ஓடுறது நல்லதா, வழிவிடுறது நல்லதா, இல்ல எதிர்த்து நிக்கிறது நல்லதாங்கிறதா உங்க ஜாதகத்துல நம்ம சொல்லக்கூடிய இறுதி தீர்ப்பா இருக்கும். சரிங்களா?
சரிங்கய்யா.
ஓகேங்களா? சரி, இப்போ உங்களை பத்தி எனக்கு முன் அறிமுகம் ஏதாவது இருக்குதா? ஏற்கனவே நீங்க என்கிட்ட பேசியிருக்கீங்களா?
ஆ நான் பேசியிருக்கேங்க உங்ககிட்ட. தாரை சம்பந்தமா இது இது பண்ணியிருக்கேன். நீங்க தாரை அந்த இது ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்கீங்க, என்னென்ன தாரை யூஸ் பண்ணலான்ட்டு சொல்லியிருக்கீங்க.
ஓகே,
அப்புறம் உங்ககிட்ட அப்புறம் உங்ககிட்ட இருந்து நான் இது வாங்கியிருக்கேன். அந்த கார்டு செல்வ செழிப்பிற்கு ஒரு பூ பூச மரம் பட்டையில ஒரு ஒரு கார்டு கொடுத்தீங்க இல்லையா? நான் அந்த கார்டு அந்த கார்டும் நான் வா அந்த எந்திரமும் நான் வாங்கியிருக்கேன், உங்ககிட்ட வாங்கியிருக்கேங்க ஐயா.
ஆமா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இப்ப இந்த விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு தெளிவையும் ஒரு ஒரு நம்பிக்கை ஏதாவது கொடுத்துருக்குங்களா? இப்ப தெரிஞ்சுக்கிட்ட அந்த விஷயங்கள் என்ன, எதனால நமக்கு இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நம்மளை சுத்தி என்ன
இல்லைங்க இல்லைங்கய்யா, நான் எவ்வளோ பேரை பார்த்துட்டேன். இருந்தாலும் யாருமே இந்த மாதிரி பெர்ஃபெக்டாக சொல்லலை. ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற ஸ்டேஜில் தான் அந்த தற்கொலை மைண்ட் இப்போ கரண்ட்டாக இப்போ உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்க இந்த சுச்சுவேஷனில் நான் அப்படி தான் இருக்கேன். சூசைட் அந்த மைண்ட் தான் இப்போ போயிட்டு இருக்கு எனக்கு.
கவலைப்படாதீங்க. அதாவது கடந்து போறதுக்கான வழிமுறைகள் நிறைய இருக்கு. நீங்க தைரியமா இதை வந்து ஒண்ணும் ஃபேஸ் பண்ணணும். இல்ல எப்படி தப்பிக்கலாங்கிற வழிமுறையை கண்டிப்பா நம்மளால ஜோதிடத்தினால சொல்ல முடியும். அதுதான் ஜோதிடம், சரிங்களா? கவலைப்படாதீங்க. வழி கண்டிப்பா கடவுள் இன்னைக்கு வந்து ஒரு ஜாதகத்தை நீங்க ஆய்வுக்கு கொடுத்ததுக்கு நேரம் வாய்ப்பு விதி கொடுத்துருக்குது.
வணக்கம் சார்.
உங்களுக்கான துன்பத்துக்கான காரணத்தை இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழியையும் ஜோதிடம் உங்களுக்கு சொல்லும், சரிங்களா? நம்பிக்கையோட இருங்க.